கரூரில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் நடத்தின பிரச்சார பயணத்தில் பெரும் துயரம் நிகழ்ந்திருக்கு. 40 நபர்கள் இறந்திருக்கிறாங்க. அதில் 8 குழந்தைகள், 16 பெண்கள் அடக்கம். இப்படிப்பட்ட ஒரு துயரம் இந்திய வரலாற்றிலே இதுவரைக்கும் நடந்ததில்லை. அதுவும் இந்த பிரச்சார பயணங்களில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கலை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தமிழக வரலாற்றிலே இது மிகப்பெரிய கரும்புள்ளியாக மாறி இருக்கு. இந்த துயரத்திற்கு காரணம் என்ன? இதுக்கு பின்னால் இருந்த அஜாக்கிரதை என்ன? இதுக்கு யார் காரணம் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் நம்ம அலசுவோம். நடிகர் விஜய் அவர்கள் தவெக கட்சியை ஆரம்பித்து அதனுடைய பிரச்சார பயணத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாரு. இது மூன்றாவது பிரச்சார பயணம். இதுக்கு முன்னால் திருச்சி, அது மாதிரி ராமநாதபுரம் இந்த இடங்கள்ல எல்லாம் பிரச்சார பயணங்களை நடத்தினார். தொடர்ந்து அவர் இந்த பயணங்களுக்கு அனுமதி வாங்கும்போது அதற்கு மிகப்பெரிய கட்டுப்பாடுகளை தமிழக காவல்துறை விதிச்சாங்க. அதுக்கு ஏகப்பட்ட விமர்சனங்களை தாவேக்காவும் சரி வேறு சில கட்சிகளும் சரி வச்சாங்க. தம்பி விஜய் அவர்களுக்கு தானா இந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் வைக்கணும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழுப்புனாங்க. தவெக கட்சியினுடைய இந்த பிரச்சார பயணங்களில் விஜயை பார்க்கணும்னு சொல்லி வாரவங்களுடைய கூட்டம் கட்டுக்கடங்காமல் வருது. குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே வராங்க. ஒரு கூட்டம் திடீர்னு பார்த்தா மரத்துக்கு மேலே ஏறுது, கட்டிடங்களுக்கு மேலே ஏறுது, மின்சார கம்பிகளை பிடிச்சிட்டு ஏறிட்டு இருக்கிறாங்க, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறாங்க. இது மிகப்பெரிய விபரீதமாக அமையக்கூடும் அப்படிங்கிற பார்வையில் தான் இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகளை எல்லாம் காவல்துறை விதிச்சாங்க. ஆனால் இதையெல்லாம் விஜய் அவர்கள் கிண்டல் பண்ணி பேசினார். இன்னைக்கு இந்த கொடும் துயரத்திற்கு விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க பொறுப்பேற்கணும். ஏன் சொல்கிறேன்னா, இவங்க இந்த அனுமதி வாங்கும் போதே இதில் 10,000 பேர் தான் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. கரூரில் நடந்த இந்த பிரச்சார பயணத்தில் 10,000 மக்கள் கூடுவாங்க அப்படின்னு சொன்ன இடத்துல இப்போ கிட்டத்தட்ட 30,000 மக்கள், 3 மடங்கு நபர்கள் கூடியிருக்காங்க. சரி, கூட்டத்துக்கு இயல்பாக வருவாங்க, எடுப்பாங்க, அதெல்லாம் வேற. ஆனால் இந்த இடத்துல என்னென்ன வழிமுறைகள் பின்பற்றப்படலை, இப்படி பின்பற்றப்படாததுனால இப்படிப்பட்ட கூட்டம் கூடுச்சு அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். முதல்ல 27ஆம் தேதி காலையில் நாமக்கல்ல இவர் அங்கே பேசுவார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அடுத்ததாக கரூரில் பேசுவார்னு சொல்லப்பட்டது. நாமக்கல்ல பேசுறதுக்கு குறிப்பிட்டிருக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் 8:45. காலையில் 8:45க்கு நேரம் குறிச்சிருக்குன்னா மக்கள் வீடுகள்லேருந்து எப்போ எப்போ கிளம்பி வரணும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். அப்போ வேணுமுன்னே 8:45ன்னு சொல்லி காவல் நிலையத்தில் குறித்து கொடுத்துட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு இப்படிப்பட்ட வேண்டாத வேலைகளை செய்கிறாங்களா அப்படிங்கிறத நமக்கு நினச்சி பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த 8:45ன்னு சொல்லி டைம் வாங்கிட்டு விஜய் அவர்கள் சென்னையிலேருந்து கிளம்புறதே 8:45க்கு. இது என்ன மனநிலைன்னு தெரியல.
நம்ம எல்லாம் மன்னர், அடிமைகள் எல்லாம் அங்கே இருப்பாங்க, நம்ம பிந்தி போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனக்கணக்கில் தான் இதெல்லாம் விஜய் அவர்கள் பண்ணிட்டுருக்கிறாரா? இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே 2 முறை நடத்தின அந்த பிரச்சார பயணத்திலையும் விஜய் அவர்கள் இதைத்தான் பண்ணார், இங்கேயும் அதைத்தான் பண்ணுறார். அப்போ உங்களை பார்க்கறதுக்காக காலையிலேருந்தே விடிய காலமே அவன் வெளியூர்கள்லேருந்து வெளி மாவட்டத்திலேருந்துலாம் கிளம்பி வந்திருப்பான். அவனை இப்படி காக்க வச்சு கொல்லணும் அப்படின்னு நான் நீங்கள் திட்டமிட்டிருக்கீங்க. காலையிலேருந்தே காத்திருக்கக்கூடிய மக்கள், நீங்கள் 8:45ன்னு சொல்லிட்டு நாமக்கல்ல நீங்கள் வந்து சேர்ந்தது வந்து 2 மணிக்கு. அது வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள் என்ன உடல் உபாதைகளுக்கு சிக்கல்களுக்கு ஆளாகியிருப்பாங்க, கொளுத்தக்கூடிய வெயிலில் இருக்கிறவங்களுடைய நிலைமை என்னதாக இருக்கும் அப்படிங்கிற எந்த மனநிலையும் தாவைக்காவினருக்கோ இல்லைன்னா விஜய் அவர்களுக்கோ இல்லை. நாமக்கல்லே 20 நபர்கள் வந்து மயங்கி விழுந்திருக்கிறாங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய கரூரில் தான் இந்த சம்பவம் நடந்தது. கரூரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 மணிக்கே வருவதாக குறிக்கப்பட்டிருந்தது. இந்த 3 மணிக்கு வருவான்னு சொன்னது 7 மணிக்கு மேலே ஆகுது வர்றதுக்கு. சரி, 7 மணிக்கு மேலே வர்றீங்க, அதற்காக முறையான ஏற்பாடுகள் எல்லாம் நம்முடைய கட்சியிலேருந்து என்னென்னலாம் பண்ணியிருக்கு, இல்லைன்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஏதாவது ஏற்பாடுகள் வந்து தவெக கட்சியும் விஜய் அவர்களும் பண்ணாங்களா? இல்லைன்னா அடுத்தடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய புஷி ஆனந்தும் அப்புறம் ஆதவ் அர்ஜுன் இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? மக்கள் திரளுவாங்க, நம்ம வந்து டாட்டா காட்டிட்டு பேசிட்டு பஞ்சு டயலாக் பேசிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஏற்பாடு. அதாவது விஜய் அவர்கள் இப்போவும் ஷூட்டிங் மனப்பான்மையிலே இருக்கிறார். அவருக்கு அரசியல் தெரியல அப்படிங்கிறது வேற, இல்லைன்னா மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில் மக்கள் என்னென்ன சிக்கல்களை அனுபவிக்கிறாங்க, பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இல்லைன்னா இந்த அரசியல் கட்சிகளுக்கு எதிராக என்ன பேசணும் அப்படிங்கிற ஒரு இளவும் தெரியாது. ஆனால் ஒரு கூட்டம் கூடணும், அதை ட்ரோன் கேமரா வச்சு நம்ம எடுக்கணும். அந்த ஹீரோயிசம் அந்த இதுக்குள்ள அந்த மமதைக்குள்ளாலே இப்பவும் சிக்கிட்டு இருக்கிறது. அப்பப்போ அங்கே போய் மக்களை சந்திக்கணும், சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் மக்களை சந்திக்கணும். அப்புறம் வந்து எலெக்ஷனில் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நேரடியாக நம்ம முதல்வர் ஆயிடலாம். நீங்கள் இந்த 7:10க்கு 7:15க்கு கரூரில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த வேலிசாமிபுரத்தில் வரும்போதே அங்கே தள்ளல் எல்லாமே ஆரம்பிச்சிட்டது. பலரும் மயக்கம் அடித்து விழக்கூடிய சூழ்நிலை தொடங்கிருச்சு. ஆனாலும் அதை பற்றி எந்த விதமான அக்கறையும் உங்களுக்கு இல்லை. இந்த வேலுசாமிபுரத்துக்கு முன்னால் வாரதுக்கு இந்த 2 கிலோமீட்டருக்கு முன்னால இருந்தே 1.5 மணி நேரத்திற்கு மேலாக எடுத்துக்கொண்டதாக மக்கள் சொல்றாங்க. நகர்ந்து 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 பின்னால் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தையும் அப்படியே சேர்த்துட்டு இந்த வேலிசாமிபுரம் வர வந்ததாக வந்து சொல்றாங்க. முதல்ல இந்த கூட்டம் ஆரம்பிக்கும் போது, அவருடைய பேச்சு ஆரம்பிக்கும் போது காவல்துறையினருக்கு நன்றி சொல்றாரு. கடுமையான தள்ளுமுள்ளு, அங்க மயங்கி விழுறாங்க. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து விஜய் அவர்கள்ட்ட சொல்றாரு, ஒரு குழந்தை வந்து காணாம போச்சு அப்படின்னு சொல்லி. அப்பவே மயங்கி விழுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. 2 ஆம்புலன்ஸ் வருது. என்னப்பா அது, நம்ம கட்சி கொடியை வச்சுட்டு வராங்க, என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. நீங்க அந்த கூட்டத்திற்கு அனுமதி வாங்கும் போதே உங்களுடைய சார்பாக 2 ஆம்புலன்ஸ் நிற்கணும் அப்படிங்கிற நிபந்தனையோட தான் நீங்க அனுமதி வாங்குறீங்க. அப்புறம் அதுவே விஜய் அவர்களுக்கு தெரியல, ஏன் வருது, அங்க மயங்கி விழுந்தவனை எடுக்கிறதுக்கு ஆம்புலன்ஸ் வருது, அதே தெரியல. அப்புறம் இந்த கட்டுக்கடங்காம இந்த பிரச்சனைகள் உருவாயிட்டு இருக்கும்போது விஜய் அவர்களுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்காக அந்த கூட்டத்திலேருந்து செருப்பை தூக்கி வீசுறாங்க. அங்க நிற்கிறது விஜய் அவர்களுடைய ரசிகர்கள், இல்லைன்னா விஜய் அவர்களை ஒரு தடவையாவது பாத்திரணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறவங்க. அவர்களுக்கு செருப்பை தூக்கி வீசணுங்கிற தேவையில்லையே. தூக்கி வீசுறாங்கன்னா உங்களுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்காக அப்படி செய்கிறாங்க. அவ்வளோ தள்ளுமுள்ளு இருக்கு, உங்களுக்கு மேலேருந்து பார்த்தாலே ரொம்ப தெளிவாக தெரியும். அப்படி இருந்த பிறகும் பஞ்சு டைலாக் பேசுறதுலேயே, அந்த பேப்பரை பார்த்து பேசுறதுலேயே நீங்கள் மிக மிக கவனமாக இருக்கிறீங்க. இன்னைக்கு மிக துயரமான ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு யார் பொறுப்பு? நீங்கள் இப்போ கரூரில் வாரீங்க, இல்லைன்னா நாமக்கல்ல வாரீங்க. இந்த கரூரில் வாரதையே அங்கே எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் இருக்கோ ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகள்லையும் இவ்வளோ இவ்வளோ நேரம் இப்படி வச்சாலே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்து பார்த்துட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா உங்களுடைய வாக்காளர்கள், உங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க, அரசியல் மாற்றத்தை நினைக்கணும்னு விரும்புகிறவங்க உங்களை பார்த்துட்டு கொண்டாடிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்படி திட்டமிட்டு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுறதுக்காகவே நீங்கள் வந்து தாமதமாக வர்றது, அந்த கூட்டத்தை எப்படியாவது அந்த இடத்துல சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நடந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்கு. 2.5 வயசு குழந்தையிலேருந்து பெண்கள்லேருந்து இளைஞர்கள்லேருந்து பலரும் செத்து போயிருக்காங்க. இது இயல்பாக நடந்த, ஏதோ தெரியாமல் நடந்த சம்பவம் இல்லை, இது தெரிந்தே நடந்திருக்கு. இதனுடைய அபாயத்தை உணராமல் நீங்கள் இந்த விஷயங்களை எல்லாம் பண்ணியிருக்கீங்க. சரி, இப்படி ஒரு துயரமும் இப்படி ஒரு சிக்கலும் வந்து வந்துருச்சு. ஒரு கட்சி தலைவராக உங்களுடைய கடமை என்ன?
உடனடியாக கார் மாறி கார் மாறி திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்து அங்கேருந்து தப்பித்து போகிற மாதிரி சென்னையில் போக வேண்டிய தேவை என்ன? சென்னையில் போயிட்டு ட்வீட் போடுறீங்க, நீங்கள் போட்டீங்களா, உங்களை சார்ந்த யாராவது போட்டாங்களாங்கிறது தெரியல. சரி, அப்படியே இருக்கட்டும். இந்த துயரத்தில் இந்த சம்பவம் நடந்ததுமே அதிமுக, திமுக, பொதுமக்கள், பல கட்சியை சார்ந்தவர்களும் களத்தில் இறங்கி இங்கே என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அந்த வேலைகளை எல்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. அதிமுக காரனும் திமுக காரனும் கை கோர்த்து நின்று அந்த ஆம்புலன்ஸுகளுக்கு வழிவிடக்கூடிய வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்கிறான். தாவேக்காவினுடைய தொண்டர்கள் இல்லைன்னா தாவேக்காவினுடைய இந்த பட்டாளம் இருக்குல்ல, அரசியல் புரிதல் இல்லாமல் அணில் குஞ்சுகளாக நடக்கக்கூடியவங்கெல்லாம் ஏன் இவ்வளோ ஆம்புலன்ஸ் வருதுன்னு சொல்லி ஆம்புலன்ஸை தடுத்து டிரைவர்களை அடிக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுறோம். உங்களுக்கும் அரசியல் தெரியாது, உங்களை நம்பி வரக்கூடிய இளைஞர்களுக்கும் அரசியல் தெரியாமல் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். நீங்கள் முதல்ல அரசியலை கற்றுக்குங்க. அப்புறம் வந்து உங்களுடைய கட்சியில் இருக்கிறவங்களுக்கு அரசியலை படிக்கிறதுக்கு புத்தகங்களை இது பண்ணி இங்கே இருக்கக்கூடிய யதார்த்த அரசியலை வந்து சொல்லி கொடுங்க. மாற்றத்தை அப்படி கொண்டு வாங்க. யாரோ ஒருத்தர் இயக்கிறதுக்கு இயங்குற மாதிரி நீங்கள் வந்து நடந்துட்டு இருக்கக்கூடாது. இவ்வளோ பெரிய துயரம் நடந்துட்டுருக்கு. சரி, நீங்கள் வரல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் எங்க? மாவட்ட செயலாளர் எங்க? உங்களுடைய தொண்டர்கள் எங்க? யாராவது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இல்லைன்னா இந்த மருத்துவமனையில் உதவிகள் செய்யக்கூடிய அந்த இடத்துல இருந்தாங்களா? ஏன் அதை செய்யலை? ஏன் அதை செய்ய தவறுனீங்க? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? மன்னர் வருவார், மன்னர் வந்து நின்று பேசுவார், மக்கள் அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இதே மாதிரி அடுத்த வாரமும் மன்னர் வருவார். இதுதானே? இது வெறும் அஜாக்கிரதையால் நடந்த படுகொலைகள் அல்ல. இது உங்களுடைய அதிகார பசியினால், அதிகார வெறியினால் நடந்திருக்கக்கூடிய துயரம். உங்கள் பேரில் இளைய தலைமுறைகள் கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கை வந்து வச்சுருந்தாங்க. அரசியல் புரிதல் இல்லாத, அரசியல் அறிவு கொஞ்சம் கூட இல்லாத நபர்கள் உங்களை வந்து ஒரு மாற்றத்துக்கு உதவுவார், இல்லைன்னா விஜய் அவர்கள் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் சுத்தமாக நீங்களே மண்ணள்ளி போட்டீங்க. நீங்கள் இதே போக்கில் இந்த துயரம் நடந்து முடிஞ்சது, இதே போக்கில் போய் ஒருவேளை உங்கள் கையில் அதிகாரம் கிடச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களை சுற்றி யார் இருக்கா? அடிப்படையாக அரசியலில் செய்ய வேண்டிய விஷயங்களே நீங்கள் செய்யலை. என்னென்ன விஷயங்களை பண்ணணுமோ, ஒரு சம்பவம் நடந்தால் அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யலை. மக்களுக்கு இல்லைன்னா தொண்டர்களுக்கு என்ன அரசியலை கற்றுக் கொடுக்கணுமோ அதை கற்றுக் கொடுக்கல.
நீங்கள் என்னதை கற்றுக்கொள்ளணுமோ அதை கற்றுக்கொள்ளலை. ஒரு வாரமாக வீட்டில் இருந்து மனப்பாடம் பண்ணிட்டு அதையும் பேப்பரில் வந்து வாசிக்கிறீங்க. நாமக்கல்ல என்னென்ன தொழில்கள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியலை. இந்த முட்டை பதனிடக்கூடிய கிடங்குகள் இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியலை. அப்படின்னா என்னன்னு தெரியலை. மிகப்பெரிய சிக்கல் தமிழகத்திற்கு. இது மிகப்பெரிய அவமானம். பாரம்பரியமாகவே இந்த திராவிட பாரம்பரியம், இங்கே தமிழர்களுடைய கல்ச்சர், நம்ம எல்லாம் அந்த காலத்திலேருந்தே கலை, அரசியல், இலக்கியத்தில் எல்லாம் பேர் பெற்றவங்க அப்படிங்கிற அந்த பெருமையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு சம்பவத்திலே அடித்து காலி பண்ணி நாசம் பண்ணியாச்சு. நம்முடைய அண்டை மாநிலங்கள்லாம் நம்மளை வந்து கேலி பண்ணி சிரிக்கக்கூடிய அளவில் இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. நம்ம வட மாநிலத்தவரை சொல்லிட்டு இருக்கோம், அரசியல் அறிவில்லை, அரசியல் புரிதல் இல்லை அப்படின்னு சொல்லி. இப்போ நடந்திருக்கிறது மிகப்பெரிய துயரத்திலும் கேவலத்திலும் கேவலமான விஷயம். எவ்வளவு கோடி கொடுத்தாலும் இதில் இழந்த உயிர்கள் திரும்பி வராது. இந்த குடும்பங்களுக்கான இழப்பு திருப்பி ஈடு செய்ய முடியாத இழப்பு. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் அரசியல் செய்யுங்க. அரசியலை எப்படி செய்யணுமோ அப்படி செய்யுங்க. தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.